விருதை முரசு நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம்பாபு. இன்றைக்கு நம்முடைய ஜோதிட புகழ் திரு யோக வேல்முருகன் அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். தொடர்ந்து இரண்டு நாட்களாக இரண்டாயிரத்தி இருபத்தாண்டு புத்தாண்டை முன்னிட்டு சுருக்கமான பலன்களை முன்னுரையாக ஐயா அவர்கள் தொகுத்து வழங்கினார்கள். இன்றைக்கு அவர் ஒவ்வொரு ராசிக்கும் முழுமையான பொது பலனை இன்னைக்கு சொல்ல நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
ஆயர்கலை அறுபத்தி நாலு ஜோதிடக்கலை வளர்க வாழ்க. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்திய இளம்புரை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தினில் அடிவயிற்று போற்றுகின்றேன் சரணம் சரணம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய்யும் துங்கற்கரிய முகத்தோனே சங்கத்தமிழ் மூன்றும் எனக்குத்தா. பிள்ளையார் பட்டியானே வாழ்க வளர்க.
ஐயா, மேச ராசி,
மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம்.
அந்த ராசியினுடைய பொது பலன் எப்படி இருக்கு சொல்லுங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கு?
மேஷராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசி அன்பர்களுக்கு மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சியானது தன்னுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் செல்கிறார். அது விரயசானம். விரயசானம் என்றால் ஜோ நண்பர்களுக்கு விரய செலவுகளை உண்டு பண்ணுவார். விரயங்களை சுப விரயமாக்குதல் செய்து கொள்வது மிகவும் நன்று. தொழில் விரிவாக்கம் செய்து கொள்வது, வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வது அல்லது புதிய முயற்சிகளில் வெற்றி செய்து கொள்வது.
அவங்க எந்த மாதிரியான தொழில் செய்யலாம்? அவங்க
அவர்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யலாம்.
இப்போ வாங்கி விற்கிறதா இல்லை கடை வைக்கிறதுங்களா?
அதை வாங்கி விற்பது, வாங்கி விற்பது கமிஷன்.
ம்
ஏன்னா ராகு பதினொன்றில் இருக்கார்.
ம்
தன்னுடைய மேஷ ராசிக்கு மேஷ லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறார். அதனால் வாகனங்கள் வாங்கி விற்பது கமிஷன் தொகை கிடைக்கும்.
இது அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்கலாம். அதில் மேச ராசி படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க, ஆ கல்வி எப்படி இருக்கு?
நன்றாக செய்யலாம். கல்வி தடைப்பட்ட உயர்கல்விகள் சிறப்பாகவே கற்றுக்கொள்ளலாம். அதுக்கான முயற்சிகள் பலன் தரும்.
ம் திருமண யோகம் எப்படி இருக்கு?
திருமண யோகம் இதுவ
ஏன்னா முக்கியமாக ஜாதகம் எதுக்கு பார்க்குறாங்கன்னா, கல்யாணம் எப்போ நடக்கும், குழந்த வாய்ப்பு இருக்கா இல்லையா, புத்திரஸ்தானம், இதை பற்றி தான் எல்லாம் கேட்பாங்க.
ஆமாம், புத்திரசானம்.
அதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ தொழில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, கல்வி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுமா?
அதான் புத்தர். ஆமாங்க, ஆமாங்க.
இந்த இப்போ
திருமணம் இந்த ஆண்டில் சிறப்பாக தடைப்பட்ட திருமணம் நடைபெறும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எந்த மாதத்துலேருந்து அது வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு?
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் நடைபெறும்.
நடைபெறும் அவங்களுக்கு.
தடைப்பட்ட திருமணம் நடைபெறும்.
ம்
தடைப்பட்ட புத்திர பாக்கியம் சிறப்பாகவே அருள்வார்.
சரி, அந்த திருமணம் பரிகாரம் ஏதாவது இருக்கா?
பரிகாரங்கள் என்று சொல்லும் பொழுது
புத்திர பாக்கியத்துக்கு பரிகாரம்.
புத்திர பாக்கியத்திற்கு பரிகாரம் என்றால் குரு ஸ்தலம்தான். ஹரி ஓம் நன்றாக குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ குரு மகேஸ்வராய நமக. குரு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து கிரகங்களை கிரக சாந்தி செய்து கொள்வது மிகவும் நன்று.
நன்று. ம் இப்போ வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு இப்போ இந்த ஆண்டு திருமணம் ஆகிடும். இருபத்தாறு குரு பயிற்சிக்கு அப்புறம் திருமணம் ஆகிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், திருமணம் தடைப்பட்ட பெண்கள் ஆடுதுறைக்கு அருகாமையில் உள்ள திருமங்கலக்குடியில் உள்ள மங்களாம்பிகையை தரிசித்து வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும்.
எந்த கிழமை போய் அவங்க தரிசனம் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்?
தரிசனம் செய்து கொள்வது மங்களாம்பிகையை தரிசிப்பதற்கு திங்கள் வெள்ளி மிகவும் சிறந்த நாட்கள்.
அந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த காதல் திருமணங்கள் ஏதாவது வாய்ப்பு இருக்கா எப்படி?
காதல் கைகூடுமா?
ஆ ம்
காதல் கைகூடும். வருகின்ற ஜூனுக்கு பிறகு கைகூடும்.
ஜூனுக்கு பிறகு அவங்களுடைய காதல் வந்து எப்படி இருவிட்டார சமத்துவம் நடக்குமா, இல்லை ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
ஆமாம், கிரகநிலைப்படி ஒரு சிலர் நேசித்தவர்கள் நேசித்தவர்களை அடைவார்கள்.
குடும்ப சம்மதத்தோட.
தாய் தந்தை பார்த்து செய்வது அதிகமாக வராது இந்த ஆண்டில். காதல் திருமணம் அதிகமாகவே இருக்கும், நடைபெறப் போகிறது.
இருபத்தாறில்
அது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பயணங்களில் கவனமாக இருக்கவும்.
இப்போ வெளியூர் பயணங்கள், வண்டி வாகனங்கள்.
வண்டி வாகனம் பயணங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருக்கணும்.
ஆ
அதில் விபத்துக்கள் ஏற்படுவதற்காக வாய்ப்புகள் உண்டு.
ம்
இரவு நேர பயணங்களை குறைத்து கொள்வது மிகவும் நன்று.
மேசராசிக்காரங்க.
ஆமாம்.
ம்
அடுத்து வருகின்ற பங்குனி மாதம் சூரியனுடன் சனி சேர்க்கை ஏற்ப ஏற்படுவதனால இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், சுகர் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாகும்.
ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் எப்படிங்க?
அதாவது ரத்தம் என்பது பார்க்கும்போது அலர்ஜி, பிளட்டு சம்பந்தப்பட்டது.
ம் அதனால ம்
கோபத்தை குறைத்து கொள்ளணும், அமைதியாக இருக்கணும். இரவு கண்டிப்பாக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் அதிகமாகும், கண்டிப்பாக அதிகம்.
இப்போ உடலெல்லாம் பாதிப்பு இருக்கும், அது மேசராசி அதிகமாகும்.
சூரியனுடைய சூரியனும் சனி சேர்க்கையும் பன்னெண்டாம் இடத்தில் மீனத்தில் சந்திக்கும் பொழுது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக உருவாகி நிவர்த்தியாகும்.
இப்போ அது உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு எங்கே பரிகாரத்தலம் போகிறது?
பரிகாரம் என்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயுள் ஆரோக்கியம் வேண்டி வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தம் கரும்புலீஸ்வரர் என்பதை அவரிடத்தில் கிரகசாந்தி செய்து கொள்வது நன்று. தே வெள்ளிக்கிழமை
எந்த கிழமையில போகணுங்க? வெள்ளிக்கிழமை.
தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, கல்கண்டு வைத்து நிவர்த்தி செய்து கொள்வது மிகவும் நன்று. ஆயுள் ஆரோக்கியம் வேண்டி எம்பெருமான் குடியாத்தத்தில் உள்ள கரும்பு கரும்புலீஸ்வரரை தரிசிப்பது மிகவும் நன்று.
உணவு பழக்கவழக்கம் எப்படி இருக்கணும் அவங்க?
உணவு பழக்கங்கள் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடவும்.
ஆ. இப்போ சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆ, செரிக்காத உணவுகளை சாப்பிட்டால் ஜீரண கோளாறு, அஜீரண கோளாறு கண்டிப்பாக வரும். தூக்கம் குறையும், தூக்கம் குறையும் கண்டிப்பாக.
ஆ. ம் ம்
அதனால் செரிக்கக்கூடிய உணவுகளை மேஷராசிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அருந்துவது, உணவு சாப்பிடுவது மிகவும் நன்று.
ஆ, செரிமான உணவுப் பொருளாக சாப்பிட்ணும்.
ஆமாம், செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும்.
ஆ ஆ. இப்போ பொதுவாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களுக்கு ஏற்றம் இறக்கமாக இருக்கும்.
தீ அதாவது ஜூன் வரை கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஜூனுக்கு பிறகு கொஞ்சம் சிரமங்கள் குறையும்.
பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும் மேசராசி?
பொருளாதார நிலையை பார்க்கும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்.
ஆ. எந்த மாதத்துல ஏற்றம் அதிகமாக இருக்கும், எந்த மாதத்தில் வருமானம் கம்மியாக இருக்கும்?
பொருளா அதாவது ஜூனுக்கு பிறகு ஏற்றங்கள் ஏற்படும்.
ஆ. ஜூனுன்னா குரு பயிற்சியா சனி பயிற்சிக்கு அப்புறமா?
சனி பயிற்சிக்கு அப்புறம் சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, மூன்று இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும்.
சனி பயிற்சிக்கு அப்புறம். ஆ. ஆ. அவங்களுக்கு ஏதாவது அரசு வேலைக்கு வாய்ப்பு இருக்கா மேச ராசிக்காரங்க?
அரசு வேலை, தன்னுடைய முயற்சியில் எந்த ஒரு வேலையும் தேர்வில் வெற்றி பெற்று வேலைவாய்ப்பு உண்டாகும்.
ஆ. போயிட்டு
முயற்சி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
ஆ.
முயற்சி செய்தால் எந்த ஒரு வேலையும் நிச்சயமாக அவர்களுக்கு அரசு வேலை அமைவதற்கான கிரக வாய்ப்பு உண்டு.
ம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேசராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து இரும்பு சம்மந்தமான தொழில் செய்யலாம், வண்டி வாகனங்களை பார்த்து போகணும், உடல் உபாதைகள் பிரச்சனை வரும், சூட்டால பிரச்சனை வரும், இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகணும்னு சொல்லுகிறீங்க. இன்னும் அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி என்ன பலன்கள் வரும்?
சந்தோஷப்படக்கூடியது செல்வம், செல்வாக்கு, செயற்கை பெறுவதற்கு காரைக்குடியில் உள்ள பிள்ளையார்பட்டி எம்பெருமானை தரிசித்து வந்தால் சகல நன்மையும் உண்டாகும், தீமை ஏற்படாது.
பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தோம்னா அவங்க போயிட்டு வரணும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ம். அது எந்த கிழமையில போகணுங்க பிள்ளையார்பட்டிக்கு சாமி கும்பிட?
பெரும்பாலும் திங்கட்கிழமை தான், ஆதிவாரம்ங்கிறது திங்கள் மா திங்கட்கிழமை அன்று எம்பெருமான் விநாயகர் பெருமானை தரிசித்து வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ம். வேற என்ன பலன்கள் வரும் மேசராசிக்கு?
மேஷராசிக்கு பொருளாதார நிலை நன்றாக உள்ளது.
ம். இந்த சொத்து வாங்கிறது, வீடு மனை வாங்கிறது.
நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும்.
ஆ. நண்பர்லாம் பங்காளி ஆகிடுவாங்களா?
நண்பர்கள் பகையாக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
வீடு வாங்குறது, சொ விற்கிறது வாங்குறது, ஏதாவது சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்குமா?
வீடு, அதாவது சில பேருக்கு மா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை தருவார்.
ம்.
அது ஏழரை வரை இப்போ இரு நடைபெறக்கூடிய ஏழரை சனி பகவான் ஒரு சிலருக்கு முப்பது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு வீடு கட்டுதல், வாகனம் மாற்றிக்கொள்வது, சொத்து வாங்குதல், இது இந்த நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடைபெறும்.
இப்போ உங்களுக்கு விரைய செலவு ஏதாவது சரி பண்ணிக்கணும் அவங்க
புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
உருவாகும். புதிய கடன் வாங்கி என்ன பண்ணுவாங்க அவங்க?
அதை புதிய கடன் வாங்கும்போது பொன்பொருள் சேர்க்கையில் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நன்று.
வீடு பராமரிப்பு வாங்குறது இதில்
ஆமாம், பழைய வீடை பராமரித்து செய்தல். சில சொத்துக்களில் விவசாயத்துறையில் அவ்வளவு நன்மை இருக்காது. விவசாயம் அவ்வளவு நன்மை தராது.
தராது.
அரசியல் சுமூகமாகவே இருக்கும்.
அரசியல் ஈடுபாடலாம்.
ஆமாம், அரசியல் சுமூகமாகவே இருக்கும்.
இந்த மேசராசிக்காரங்க இந்த தேர்தலில் நின்னா அது வாய்ப்பு இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மேசராசிக்காரங்க நின்னா நின்னா ம்
தேர்தலில் நின்றால் ஜெயித்து கொள்ளலாமா என்பது அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி ஆராய்ந்து நிற்பது மிகவும் நன்று.
ஆ விருதை முரசு நேயர்களே, இப்போ நீங்கள் கேட்குற சில பல கேள்விகள்லாம் வந்து ஐயாட்ட கேட்டிருக்கேன். ஐயா அந்த பதிலை சொல்லியிருக்கிறாரு. இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் ஐயாவோட செல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் நம்பரில் போய் பேசி அவர்கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இது வரைக்கும் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி மேசராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் என்று சிறப்பாக சொன்ன தங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், சுபம்.